Malaimurasu தொலைக்காட்சி நடத்திய விவாதத்தில் நேரலையில் அன்பு தங்கை மதிவதனிய அடிக்க பாயிறாரு அர்ஜுன் சம்பத். வீடியோ இருக்குது, நான் வீடியோ காட்டுறேன். ஒருத்தன் செருப்பை தூக்கி காட்டுறான். என்ன நடக்குது தமிழ்நாட்டுல நான் கேட்கிறேன். ஒரு ஊடக விவாதத்துல நேரலையில மிகுந்த கண்ணியத்தோடும் நாகரிகத்தோடும் பேசக்கூடியவர் அன்பு தங்கை மதிவதனி அவர்கள். யாரையும் உரிமையிலையோ அநாகரிகமோ பேசியவர் அல்ல. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு வக்கு வகை திராணி தெம்பு இல்லைன்னா எதுக்கு சங்கிகள் விவாதத்துக்கு வரணும்? வீட்டுல படுத்து தூங்குங்க. நீங்க சொல்ற பொய் புழுகு முட்டை எல்லாத்துக்கும் ஆமா போடுறதுக்கு அல்ல பொதுவெளி. பொதுவெளியில வந்தா பத்து கேள்வி கேட்பான். தரவுகள் இருக்குல்ல அவங்க கேட்கிற கேள்விக்கு. என்னங்க அநியாயம்? நான் அந்த வீடியோ காட்டுறேன். அப்படி பார்க்கும்போது அப்படி கோவம் இருக்கு நமக்கு. அராஜகத்தோட உச்சக்கட்ட போக்கு. ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல இருந்து ஜெயிக்கிறதுக்கு வக்கு இருக்கா இந்து மக்கள் கட்சிக்கு? ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல நின்று பரபரப்பாக மத பிரச்சனைகளை தூண்டக்கூடிய விதத்தில் பேசுவது. இவர்கள் பேசியவுடன் காவல்துறை அவர்களுக்கு பெரும் பாதுகாப்பு கொடுக்குறது. அந்த காவல்துறை பாதுகாப்பை வச்சுக்கிட்டு வெளிநாட்டுல போய் சாமியார்கள்ட்ட எனக்கு வீட்டை வாங்கித்தா அதை வாங்கித்தான்னு கெஞ்ச வேண்டியது. நீங்க வந்து பொது வெளியில அன்பு தங்கை மதிவதனியை அடிக்கிறதுக்கு பாயிறீங்க அர்ஜுன் சம்பத் அவர்களே. இது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்க போக்கு. இது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்க போக்கு. நான் அதை பத்தி முழுமையாக இந்த வீடியோக்குள்ள பேசுறேன். அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒருத்தன் செருப்பை தூக்கி காட்டுறான். என்ன நடக்குது? ஆஹ் நீங்க மாலை முரசு தொலைக்காட்சி இந்த மக்களை எல்லாம் கூட்டி நம்ம விவாதம் பண்றோம். தொலைக்காட்சி அரங்கிற்குள் நடக்கக்கூடிய விவாதம் தனி, மக்களை கூட்டி நடத்தக்கூடிய விவாதங்கள் தனி. மக்களை கூட்டி வாரான விவாதங்கள் நடத்தலாம் என்ற கான்செப்டையும் முதல்ல கொடுத்தது நான். பொதுமக்கள் மத்தியில நேரலை விவாதங்களை முதலில் கொண்டு போனோம்னு நான் நியூஸ் ஒன் தமிழ் தொலைக்காட்சியில இருக்கும்போது சுனாமியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நேரலையில கடற்கரையில செட்டு போட்டு மக்களை வச்சு நிகழ்ச்சி நடத்தினேன். அதே மாதிரி சல்லிக்கட்டுக்காக அலங்காநல்லூரில் மக்களை திரட்டி நிகழ்ச்சி நடத்தினேன். பட்ஜெட்டின் பொழுது டெல்லியில் பாராளுமன்ற வளாகத்தில் வச்சு நிகழ்ச்சி நடத்தினேன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வச்சு. நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில் இருக்கும்போது நான் கொண்டு வந்த கான்செப்ட் இன்றைக்கு அது பல வடிவங்களில் வேற வேற தளத்திற்கு பயணித்திருக்கிறது. உள்ளபடியே மகிழ்ச்சி. ஆனா அது ஆரோக்கியமா நடக்கணுமா இல்லையா? பற்பிட்டி தியாகராயர் அரங்கத்துல சென்னையில மாலை முரசு தொலைக்காட்சியின் சார்பில் அவ்வாறான ஒரு விவாத நிகழ்ச்சி பொதுமக்கள் மத்தியில ஒருங்கிணைக்கப்படுகிறது. அப்ப அவரவர் கட்சி சார்ந்த ஆதரவாளர்களை அழைச்சிட்டு வர்றாங்க. இப்ப பெரும்பாலும் இந்த மாதிரி மக்களை அழைத்து நடத்தக்கூடிய விவாதங்கள் என்ன கேட்டா நிப்பாட்டிடுங்கிற. அது என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க பெரும்பாலான விவாதங்கள் சண்டையில தான் முடியுது. சண்டைக்கு காரணம் பெரும்பாலும் இந்த வலதுசாரிகளாகத்தான் இருக்கிறார்கள். அது தொலைக்காட்சியில ஒரு பரபரப்பு, ஒரு அது ரேட்டிங் ஏத்துற மாதிரி ஆயிடுச்சோங்கிற சந்தேகம் மக்களுக்கு வர தொடங்கி விட்டது. எதுக்கு இவங்க எங்கேருந்து கத்துவாங்க, எல்லாரும் போய் சமாதானப்படுத்தணும், என்னது இது? இப்படி அப்படியான ஒரு விவாதம். ஆஹ் அன்பு சகோதரர் தம்பி தமிழரசன் அவர்கள் நெறியாளர், ரைட்டா? ஆளூர் ஷானவாஸ், பரந்தாமன், மதிவதனி உள்ளிட்டவர்கள் இந்த பக்கம், அந்த பக்கம் அதே மாதிரி அர்ஜுன் சம்பத், சகோதரர் பி ஆர் ஸ்ரீனிவாசன் நினைக்கிறேன் உள்ளிட்டவர்கள் அந்த பக்கம்.
நீங்க மதிவதனி அவர்கள் பேசுகிறார். பேசும்போது அவர் வாதங்களை வைத்து வருகிறார். தலைப்பு என்ன கொடுக்குறாங்க? பாஜக எதிர்ப்பு வந்து உள்நோக்கம் கொண்டதா தமிழ்நாட்டுல அப்படிங்கிறது தலைப்பு. அதுவே தப்பு. உள்நோக்கம் என்ன உள்நோக்கம்? பாஜக எதிர்க்கிறதுக்கு என்ன உள்நோக்கம்? மோடியின் மீது ஏதாவது தனிப்பட்ட பகையா? உள்நோக்கம்னாலே என்னது? மோடியின் மீதோ அல்லது அமித்ஷா மீதோ தனிப்பட்ட பகை இருந்தா அது உள்நோக்கம். தனிப்பட்ட பகையா? அங்க யாருக்கு தனிப்பட்ட பகை இருக்குதுப்பா? அதிமுக பாஜக எதிர்க்குதா இல்லையா? அதிமுக பாஜக எதிர்க்குது இல்ல? அதிமுக ஏதாவது உள்நோக்கமா? இது என்ன கான்செப்ட்னே புரியல. ஓகே, உள் பரவாயில்ல, ஓகே, அது எல்லாமே அவருடைய உரிமை, சுதந்திரம். அப்ப அந்த தலைப்புல பேசுவதற்கு மதிவதனி அவர்கள் செல்கிறார். போகும்போது இங்க வந்து ஒரு வாதம் வைக்கிறார். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் உள்ளிட்டவர்களுக்கு என்ன மாதிரியாக வந்து இடஒதுக்கீடு உள்ளிட்டவற்றில் என்ன வாய்ப்பு வழங்கப்படுகிறது, இதெல்லாம் பேசிட்டு வர்றார். மத்த எல்லாத்தையும் பேசுறார். பாஜக வந்து கடுமையா விமர்சிக்கிறார். அப்பெல்லாம் அர்ஜுன் சம்பத்துக்கு கோவம் வரல. பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இங்க வந்து அவங்களும் இந்துக்கள் தானே, அந்த ஹிந்துக்களுக்கு பாதிப்பு என்றால் நீங்கள் என்ன செய்றீங்க? இதே உயர் சாதி ஹிந்துக்களுக்கு, பார்ப்பனிய கருத்தியலை தாங்கி நிற்பவர்களுக்கு ஏதேனும் சிக்கல் என்றால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது அன்பு சகோதரி மதிவதனி வைத்த வாதம். ஹிந்துக்களுக்குன்னு சொல்லி பேசுற வரைக்கும் பிரச்சனை இல்லை. மத்த அப்பெல்லாம் அர்ஜுன் சம்பத்து கோவம் வரல. பார்ப்பனிய சக்திகளை, பார்ப்பனிய சித்தாந்தத்தை தாங்கி நிற்பவர்கள் அப்படின்னு பேச ஆரம்பிச்சோம்னா அர்ஜுன் சம்பத் எழுந்து ஓடி வர்றாரு. வர்றாரு, இவங்க பேசிட்டு இருக்காங்க, அவர் அந்த பக்கம் இருக்கிறவர் இந்த பக்கம் எழுந்திரிச்சு வர்றாரு, வந்து சண்டைக்கு போறாரு. உடனடியாக எழுந்து நின்று, உடனடியாக ஸ்பாட்டில் எழுந்து வந்து நின்று குறுக்க வந்து நின்று போங்க போய் உட்காருங்க அப்படின்னு சொன்னவர் எழும்பூர் எம்எல்ஏ பரந்தாமன். நான் அவருக்கு வந்து ஒரு பெரிய சல்யூட், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் எழும்பூர் எம்எல்ஏ பரந்தாமன் அவர்களுக்கு. உடனடியா வந்து நின்னார், வந்து நின்று போங்க, என்ன நினைச்சிட்டு அப்ப அப்புறம் எல்லாரும் ஒரு வழியா போங்க போங்க சொல்லி சமாதானப்படுத்தி உட்கார்றாங்க. ஆனா மதிவதனி அவர்களை நான் இந்த இடத்துல பாராட்டுறேன். அன்பு சகோதரிக்கு ஒரு பெரிய சல்யூட். ஏங்க ஒருத்தன் எந்திரிச்சு ஓடி வர்றாங்க அடிக்கிறதுக்கு, ஒரு துளி அச்சம் பயம் உம் முன்னாடி இருந்து ஒரு முப்பது நாற்பது பேர் கத்துறான், செருப்பை தூக்கி காட்டுறான் ஒருத்தன், கொஞ்சமாவது அந்த கண்ணுல பயம் இருக்கணுமே அப்படின்னு நின்னாங்க. பெருமையா இருக்கு, தங்கை அப்படின்னு சொல்றதுல அவ்வளவு சந்தோஷம். அப்பா போய் உட்கார்ந்தாச்சு. இப்ப ரெண்டாவது ரொம்ப கூட அவங்க எந்த இடத்துலயும் பதட்டப்படல. நிதானமாக மீண்டும் மதிவதனி அவர்கள் தன்னுடைய வாதத்தை ஆரம்பிக்கிறார். என்ன சொன்னாரு? ஒரு வாதம் வைக்கிறார். நான் பாஜகவை திட்டினால் அல்லது மற்றவர்கள் எல்லாம் பேசுகின்ற பொழுது இவர்கள் சும்மா இருப்பார்கள். நான் அவர்களை பற்றி பேச தொடங்கியவுடன், பார்ப்பனர்களையோ அல்லது பார்ப்பனிய சித்தாந்தத்தையோ பேச தொடங்கியவுடன் இவர்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருகிறதுன்னு சொன்ன உடனேங்க முதலையா சும்மா அப்படி நடந்து வந்தாருங்க. வேகமா வந்து அட்டிக்க வர்ற மாதிரி வர்றாங்க அந்த ஆள். யார்? அர்ஜுன் சம்பத் அவர்கள். நான் மரியாதைக்குரிய அர்ஜுன் சம்பத் அவர்களே, எத்தனை வருடம் நீங்க இந்த அரசியல் தளத்துல பயணிக்கிறீங்க. நீங்கள் பயணிக்கக்கூடிய அந்த அரசியல் தளத்திற்கு, நீங்கள் தாங்கி நிற்கக்கூடிய கருத்தியலுக்கு, சித்தாந்தத்திற்கு நாங்கள் முற்றிலும் முரண்பட்டவர்கள், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் பொது வெளியில் எவ்வளவு மரியாதையோடு உங்களை நாங்க வந்து நடத்துறோம், பொது வெளியில எவ்வளவு சகோதரத்துவத்தோடு மரியாதையோடு ஆஹ் பார்த்தால் பரஸ்பரம் வணக்கம் சொல்லி மரியாதையா தானே எல்லாரும் எல்லாத்துக்கும் நடந்துக்கிறோம். நீங்க அப்படி நடந்துக்கலாமா? இது உங்களுக்கு அழகா? இது இழுக்கல்ல உங்களுக்கு? எவ்வளவு அசிங்கம், அவமானம் இது உங்களுக்கு. ஆஹ் இதுல ஆண் பெண்லாம் நான் பிரிச்சு பேசல. சிலர் ஒரு பெண் பிள்ளையை அப்படிலாம் கிடையாது, ஆண் பிள்ளை கிடையாது, பேசிய கருத்தியல் தான் இங்க கருத்து. அங்க இடத்துல யாராவும் இருக்கட்டும், வேகமா அட்டிக்க வர்ற மாதிரி வந்தாருங்க. அப்பொழுதும் மதிவதனி கொஞ்சமும் அசரல, அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி அந்த இடத்துல இருந்து பதட்டப்படல, கோவப்படல. ஆஹ் பெரியாரின் கருத்தியல் எதை கொடுத்துருக்குன்னா, எனக்கு இந்த இடத்துல வேற ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. வேற ஒரு கட்சியினுடைய பேச்சாளர், நான் பேர் சொல்ல விரும்பல, கட்சி பேரையும் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும். இதே மாதிரி மேடையில பேசிட்டு இருக்கும்போது திமுக ஆயிடுச்சு. ஏன்னா திமுக தலைவர்கள் எல்லாம் கட்டுமையா தாக்கி பேசினார் அந்த பேச்சாளர். ஆஹ் இதுன்னாரு. ஒரே ஒருத்தர் தாங்க கும்பலாப்புல ஒரே ஒருத்தர் மேடையில ஏறினாரு. ஏறி என்னடா நீ பேசிட்டீங்கன்னு கேட்க போனோன்னே தெரிச்சு ஓடினா பாருங்க அந்த பையன். அவன் ஐயையோன்னு ஓடினான். அப்புறம் எல்லாரும் சுத்தி நிப்பாட்டினாங்க. ஆனால் ஒரு மனுஷன் எந்திரிச்சு அட்டிக்க வர்ற மாதிரி வேகமா வந்து மதிவதனி அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி அந்த இடத்துல நின்னாங்க. ஒரு பதட்டம் இல்லை, பயம் இல்லை, படபடப்பு இல்லை. அவர் போய் உட்கார்ந்த பிறகு மீண்டும் தன்னுடைய கருத்தை வலிமையாக பதிவு செய்து விட்டு தன்னுடைய இருக்கைக்கு சென்றார் அன்பு தங்கை மதிவதனி. அவருக்கு உள்ளபடியே சல்யூட். இப்ப பிரச்சனைக்கு வரும். இப்ப என்னோட கேள்வி, ஊடக விவாதங்கள், தமிழ்நாடு ஊடக விவாதங்களால் தான் என்ன சொல்றது அரசியல் விழிப்புணர்வை தினசரி பெற்று வருகிறது. அதுல எல்லா நெறியாளர்கள், எல்லா ஊடகங்களுக்கும் பெரும் பங்கு உண்டு. எல்லோரும் என்னுடைய நண்பர்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல ஆகச் சிறந்தவர்கள். பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். எனக்கு நல்லா தெரியும். அவங்களுக்கு எல்லா பக்கத்துல இருந்து அடி வரும், எல்லா பக்கத்துல இருந்து அவங்களுக்கு அடி வரும். இந்த பக்கம் பேசினா அந்த பக்கம் அடி, அந்த பக்கம், ஏன்னா நான் உள்ள இருந்தவன், எனக்கு தெரியும். ஆனால் நான் வந்து ஊடக நண்பர்களுக்கு அன்போடு வைக்கக்கூடிய கோரிக்கை, கண்ணியமற்ற முறையில் இதுபோல் நடந்து கொள்ளக்கூடிய அரசியல்வாதிகளை தவிர்த்து விடுங்க. மக்கள் அதை ரசிக்கல, விரும்பல. நம்ம நம்ம வந்து அந்த ஃபைட்ல அந்த கருத்தியலை பேசுவதற்கு ஆள் இல்லைன்னா நாகரிகமா பேசுறதுக்கான ஆட்களை கூப்பிடுவோம். இல்லைன்னா அவர்களை தவிர்ப்பதுதான் ஊடகத்திற்கு நல்லது, ஊடக ஜனநாயகத்திற்கு, பாக்குற மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லது. இப்போ இந்த பக்கம் இருக்கக்கூடிய நான் அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், நேற்று நடந்த அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். ரைட், என்ன நடந்துச்சு அப்படிங்கிற கொந்தளிப்பு. நீங்க வந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய இடதுசாரிகள், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், மதிமுக, விசிக, காங்கிரஸ், எல்லாருக்கும், எல்லா கட்சிகளுக்கும், ஜனநாயக சக்திகளுக்கு நான் அன்போடு வைக்கக்கூடிய கோரிக்கை, ஒரு கூட்டியக்கமாக மாற்றுங்கள். இதை நான் ஊடகத்தில் இருக்கின்ற பொழுது இருந்தே சொல்லிட்டு வந்தேன், ஊடகத்தில் இருக்கின்ற காலத்திலிருந்தே சொல்றேன். ஊடகத்தில் நாங்கள் விருப்பு வெறுப்பின்றி நாங்கள் எங்கள் கேள்விகளை வைத்தாலும் எங்கள் மீது பாஜக தாக்குதல் தொடுக்கிறது, எங்கள் மீது கடும் தாக்குதலை தொடுக்கிறது. நாங்க ஏதோ உங்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறோம் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி எங்களை ஊடகத்திலிருந்து வெளியேற்ற சதி நடக்கிறது. ஆனா நீங்களும் என்ன செய்யறதில்லை, ஒன்றுபட்டு நிற்பதில்லை. ஆனால் அவர்கள் ஒன்றுபட்டு நிற்கிறார்கள் அப்படின்னு பலமுறை நான் பேசியிருக்கிறேன். இப்ப நான் அதை சொல்றேன், எல்லோரும் ஒன்றுபட்டு நில்லுங்க. திமுக, விசிக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திக, மதிமுக, எல்லா சகோதரர்களும் அர்ஜுன் சம்பத் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். பகிரங்க மன்னிப்பு மன்னிப்பு கேட்கும் வரை அர்ஜுன் சம்பத் கலந்து கொள்ளும் எந்த விவாதத்திலும், not only Arjun Sampath, Hindu மக்கள் கட்சி கலந்து கொள்ளக்கூடிய எந்த விவாதத்திலும் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம்னு புறக்கணிங்க. அதே மாதிரி பாஜகவை சேர்ந்தவர்கள் யாரும் அநாகரிகமாக நடந்து கொண்டால் யாராவும் இருக்கட்டும், நீங்க புறக்கணிங்க அந்த விவாதத்தை. அவங்க வந்தா நாங்க வரமாட்டோம், ஒன்றுபட்டு சொல்லுங்க. அந்த தொலைக்காட்சி அலுவலகத்திற்கு யாரேனும் ஒருவர் அழைத்து உங்கள் கண்டனத்தை பதிவு செஞ்சிருப்பீங்களா? அர்ஜுன் சம்பத் இவ்வாறு நடந்து கொண்டது தவறு, தொலைக்காட்சி அல்ல, அந்த அர்ஜுன் சம்பத்துடைய நடவடிக்கைக்கு. இதே மாதிரி பாஜகவை நாங்க உள்ளரங்குல ஒரே ஒரு கேள்வி கேட்டேன்னு வைங்கன்னா, அடுத்த நாள் காலையில நான் பணியாற்றிய எல்லா தொலைக்காட்சி அலுவலகங்களுக்கும் அவ்வளவு அலைபேசி அழைப்பு வரும், அவ்வளவு மின்னஞ்சல் வரும், இவனை உடனே வேலையை விட்டு தூக்கு அப்படின்னு அவ்வளவு ப்ரெஷர் பில்ட் ஆகும். ஆனால் ஜனநாயக சக்திகள், இடதுசாரி சக்திகள், திராவிட இயக்க இயக்கத்தை சார்ந்தவர்கள் நாம பார்த்துட்டு கடந்து போயிடும், பார்த்துட்டு கடந்து போயிடும். அர்ஜுன் சம்பத் போன்றவர்களை ஏன் அழைக்கிறீர்கள்? Not only Malaimurasu, not only Malaimurasu, இன்னைக்கு மாலை முரசு, எல்லா ஊடகங்களுக்கும் இதுபோல் கண்ணிய குறைவானவர்களை அழைக்க கூடாது என்று ஜனநாயக ரீதியில் அங்கே இருப்பவர்கள் நம்முடைய நண்பர்கள், நல்லா புரிஞ்சுக்கங்க. அங்கே ஊடகவியலாளர்களாக, அங்கே எடிட்டர்களாக, அங்கே இருக்கக்கூடிய எல்லோரும் சாமானிய குடும்பத்திலிருந்து அந்த இடத்துக்கு வந்தவங்க. அவங்களுக்கு அவன் பயங்கர ப்ரெஷரை கொடுக்குறான், அரசியல் அதிகாரத்தை வைத்து பெரும் அழுத்தத்தை கொடுக்குறான். அவங்க அங்கேருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் அவன் உறுதியா இருக்கிறான். நாம் அவர்களை எதிரிகளாக வைத்து என்ன செஞ்சிடக்கூடாது, அம்பு எய்யக்கூடாது. நாம் யாரை எதிரிகளாக நிறுத்தணும்? இந்த வலதுசாரிகளை, இந்த சங்கிகளை. இந்த வலதுசாரிகள், இந்த சங்கிகள் விவாதத்திற்கு வந்தால் நாங்கள் புறக்கணிப்போம். கண்ணியமற்ற முறையில் பேசக்கூடிய வலதுசாரிகள், கண்ணியமாக பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அவங்க வரட்டும். இது வந்து ஏதோ இன்னைக்கு அன்பு தங்கை மதிவதனை பேசுனதுனால நல்லா புரிஞ்சுக்கங்க. நான் இதே மாதிரி நிர்மலா சீதாராமனை ஒருவர் பேசிய பொழுது நான் ஊடக விவாதத்திலிருந்து வெளியே செல்லுங்கள் என்று சொன்னேன். பேசவே அனுமதி மறுத்தேன். லைவ்ல இருக்குது.
யார பேசினாலும் நான் கண்டிச்சிருக்கிறேன். இதே மாலை முரசு தொலைக்காட்சியில நான் நெறியாள்கை செய்த பொழுது வந்திருந்தவர்களை வந்திருந்த விருந்தினர்களை நேரடியாக ஒருத்தர் சாதிய சொல்லிட்டார். நீங்கள் பார்ப்பனர்கள், அதனால் அப்படித்தான் பேசுவீர்கள் என்று நேரலையில் சொன்னாரு. நான் கடுமையாக கண்டித்தேன். அவர்களை எப்படி நீங்கள் சொல்லலாம்? அவர்கள் பேசிய கருத்தியலை நீங்கள் எதிருங்கள், ஆனால் அவர்களை எதிர்ப்பது வந்து தவறு, அவர்களை சாதியை சொல்லி பேசியது தவறுன்னு நான் சொன்னேன். நான் சொன்னேன் மாலை முரசு விவாதத்தை. அப்போ எல்லாரும் நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம்? ஒரு சில இடங்களில் ஒரு சில நெறியாளர்கள் ஏதோ ஒரு காரணத்தால அதை வந்து ஸ்ட்ராங்கா கன்வே பண்ண முடியாம போயிருக்கலாம். பட் பெரும்பாலும் பாஜகவை சேர்ந்தவர்களை, ஏன் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டுல கே டி ராகவனை நோக்கி நான் ஒரு வார்த்தையை சொல்றேன். அது வந்து நீங்க மட்டுமே பேசுங்க, நீங்க மட்டும் பேசணும்னு நினைக்கிறீங்க, நீங்க மட்டுமே பேசுங்க, விரும்பிட்டீங்கன்னா நீங்களே பேசுங்க, நீங்க உங்க கதா காலட்சேபத்தை செய்யுங்க அப்படின்னு சொன்ன வார்த்தை அது. அது வந்து நீங்க அவர் சொல்றாரு நீங்க பேசாதீங்க, நீங்க வாயை மூடுங்கன்னு சொன்ன போது நான் சொன்ன வார்த்தை. சரி நான் பேசல, நீங்களே பேசுங்க. ஆனா அதை வந்து பெரிய சாதிய பிரச்சனை மாதிரி மாத்தினாங்க அடுத்த நாள் காலையில. ஆனால் அந்த நிமிடமே விவாதத்திலேயே நேரலையிலேயே அவர் அவர் வருத்தப்பட்டாரு, நீங்க எப்படி அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம்னு. நான் நேரலையிலேயே இந்த வார்த்தை உங்களை காயப்படுத்தி இருந்தால் நான் அதற்காக வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொன்னேன். அதுல ஒன்னும் குறைஞ்சு போயிடல யாரும். நீங்க இந்த கோபி சுதாகர்னு தம்பிகள் இரண்டு பேர் பரிதாபங்கள், திருப்பதி லட்டு வீடியோவை பத்தி ஒரு வீடியோ போடுறாங்க. அதுல வெங்கடாச்சலபதி எங்கேயாவது கேலி பண்ணாங்களா? கடவுளை எங்கேயாவது கொச்சப்படுத்தினாங்களா? இல்ல, எங்கேயும் கொச்சப்படுத்தல. ஒரு அம்மையார் சொல்லுகிறார் ஊடகத்துல என்னன்னு, யார் யாரோ கைப்பட்டு லட்டு தயாரிக்கப்படுது, அதனால நாங்க சாப்பிட மாட்டோம். அவங்க எங்களை காயப்படுத்தினாங்க, அவங்க எங்களை காயப்படுத்தினாங்க. அதற்காக அதை கண்டிச்சு கண்டிக்கிற விதமாக கோபியும் சுதாகரும் ஒரு வீடியோ போட்டாங்க. இதுவே இந்துக்களின் மனதை புண்படுத்துதுன்னு சொல்லி அந்த வீடியோவை தூக்க வச்சது மட்டும் இல்லாம ஹெச் ராஜாட்ட நேத்து அவங்கள மன்னிப்பு கேட்க வச்சு அதுக்கப்புறம் நீங்க வழக்க வாபஸ் வாங்கியிருக்கிறீங்க. அப்ப அவங்க எவ்வளவு தூரம் அழுத்தம் கொடுக்குறாங்க பாருங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த சைடு நம்ம வீட்டு பிள்ளைகள் எல்லாம் அடி வாங்கும் போது பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு நான் கொந்தளிக்குது மனம். அராஜகத்தினுடைய உச்சம் இது. அர்ஜுன் சம்பத் அவர்களே, உங்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்து மக்கள் கட்சி இதற்கு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். கருத்தியல் தளத்தில் உறுதியாக நின்று அந்த தளத்தில் தன்னுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக கண்ணியமாக வாதிட்ட அன்பு தங்கை மதிவதனிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் அவர்கள் உடனடியாக எழுந்து நின்று ஒரு அரண் போல் அன்பு தங்கையை காத்து நின்று அர்ஜுன் சம்பத்தை போய் உட்காருங்க என்ன, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Royal salute. So இந்த விவகாரத்தில் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்போம் என்பதை உறக்கச் சொல்லி என்னுடைய தார்மீக ஆதரவை அன்பு சகோதரி மதிவதனி அவர்களுக்கு இந்த காணொலியின் மூலமாக பதிவு செய்து என்ன நடந்துச்சு அங்க அப்படிங்கிற வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல போங்க, அந்த வீடியோ என்ன நடந்தது அப்படிங்கிறது இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல கிளிக் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ வரும், நீங்க பாருங்க, உங்களுக்கே தெரியும் அங்கே என்ன அட்டூழியம் நடந்தது என்பதை சொல்லி Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். தொடர்ந்து குரலற்றவர்களின் குரலாக நாம் தொடர்ந்து போராடுவோம் களத்தில் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.